இலக்கியத்தின் வழியாக மொழிக்கு வளம் சேர்த்து வருகின்ற படைப்பாளிகளை தொடர்ந்து இனம் கண்டு அவர்களை கௌரவிக்கிற விதமாக புதுமைப்பித்தனின் பெயரால் விளக்கு என்கிற விருதை கடந்த கால் நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து அளித்து வரும் விளக்கு அமெரிக்க இலக்கிய நண்பர்கள் சேர்ந்து நடத்தும் அமைப்பினைச் சேர்ந்த விளக்கு அமைப்பின் நண்பர்களே, இந்த ஆண்டுக்குரிய விருதாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற திரு விட்டல்ராவ், திருமதி வைதேகி ஹெர்பர்ட் அவர்களே, நம்முடைய நண்பர் விட்டல்ராவின் படைப்புலகம் சார்ந்து இங்கே தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொண்ட லாவண்யா சுந்தரராஜன் மற்றும் என்னுடைய நண்பர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த அவையிலே நிறைந்திருக்கின்ற எழுத்தாளர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தியோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இங்கே பேசிய லாவண்யா சுந்தரராஜனும் கோபாலகிருஷ்ணனும் திரும்ப திரும்ப வலியுறுத்திய ஒரு விஷயம், விட்டல்ராவ் அவர்கள் தொடர்ந்து 50 ஆண்டுகளுக்கும் மேலாக எழுதி வந்திருக்கிறார், எழுதி வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். கடந்த 60 ஆண்டுகள், சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 60 ஆண்டுகள் அவர் எழுதியிருக்கிறார். நண்பர்களே, 60 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இலக்கியத்துக்கு தன்னுடைய எழுத்து வழியாக பங்களிப்பு செய்து வருகிற ஒரு படைப்பாளி தமிழ் சூழலில் பெறுகிற முதல் விருது விளக்கு விருதுதான். இதை நீங்கள் சந்தோஷமாக பார்க்கிறீர்களா அல்லது துயரமாக பார்க்கிறீர்களா அல்லது இரண்டுமே நிறைந்திருக்கிறதா? இது ஏன் இப்படி நிகழ்ந்தது? இது ஒரு பெரிய புதிர். இது புகாராக நான் இன்னும் சொல்லவில்லை, இது ஒரு புதிராக இருக்கிறது என்கிற ஒரு சொல்லோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஒரு தனி அனுபவத்திலிருந்து நான் என்னுடைய உரையை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அவருக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் கையில் ஒரு கேமராவை எடுத்துக்கிட்டு வெளியில் படம் எடுத்திருப்பார். அந்த ஸ்டைலுக்கு பேர் வந்து ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி அப்படின்ட்டு. தெருவில் போய்கிட்டே இருப்பாங்க, கண்ணில் படக்கூடிய ஒரு காட்சி இல்லை மனிதர்கள் எது அவங்களுக்கு ஸ்ட்ரைக்கிங்காக இருக்கோ அந்த இடத்துல நின்று அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க.
அவர் ஒரு நாளைக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த பெங்களூர் தெருக்களில் சுற்றிக்கிட்டே இருப்பார். அவர் சுற்றாத தெருவே இல்லை, நடந்து போயிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு இடத்துல நிற்பார். அங்கே யாரோ ஒரு ஆஸ்பத்திரி வாசலில் இருக்கக்கூடிய ஒரு தாத்தா இல்லை ஒரு பாட்டி இல்லை ஒரு அம்மா, ஒரு பிரசவ வார்டுக்கு வெளியில் நிற்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய ஒரு அம்மா, அவங்களுக்கு துணையாக வந்திருக்கக்கூடிய பெண், இப்படி பல பேரை அவர் தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டே வருவார். ஒரு நாளைக்கு ஒரு 100-200 படம் எடுப்பார். அதை சாயங்காலம் கொண்டு வந்து கம்ப்யூட்டரில் போட்டு அதை ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வருவார். அதை பார்த்து டெலீட் பண்ணுவார். பண்ணி பண்ணி இப்போ 100-200 படத்துலேருந்து அப்படியே குறைச்சி குறைச்சி 100 50 ஆக்குவார், 50 25 ஆக்குவார், 25 வந்து ஒரு 10 ஆக்குவார். அந்த 10 படத்தை அவர் வச்சுப்பார். நான் அது ஒரு முறை அவர் அறையில் இருக்கும்பொழுது அவர் இந்த ப்ராசஸ் நடக்கும்போது நான் அவர் அறையில் போயிருந்தேன். அவர் ஒரு 200 படம், விதவிதமான படங்கள், தள்ளுவண்டி கடைக்காரங்க, நுங்கு விற்கிறவங்க, இளநீ விற்கிறவங்க, விதமான படங்கள் வச்சுருந்தார். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இது நல்லா இருக்கே வச்சுக்கலாமேன்னா இருங்க இருங்க இருங்கன்ட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணி கடைசியாக ஒரு 5 படம், அந்த ஒரு 200 படத்துலேருந்து 5 படத்தை எடுத்தார். அந்த 5 படமும் என்னென்னா ஒரு 50 வயதை கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு நடுவயது பெண்மணிகளுடைய ஒரு தோற்றம். அதுதான் அந்த எல்லா படங்களிலும் இருந்த ஒரு ஒற்றுமை. எல்லாருமே ஒரு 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 முகத்தில் ஒரு விதமான ஒரு துயரமோ சலிப்பும் வேதனையும் படிந்த முகங்களை கொண்ட ஒரு பெண்களினுடைய தோற்றம். இந்த 5 படத்தை தான் அந்த 200 படத்துலேருந்து அவர் எடுத்தார். சரி, இன்னொரு முறையும் இதே போல் போயிருந்தேன். அப்பவும் இதே போல தான் நடந்தது. சரி, இவ்வளவு படங்களுக்கு நடுவில் இதை எடுக்கிறீங்களே, தேர்ந்தெடுக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அது தெரியல, அந்த என்ன காரணங்கிறது அவருக்கு சொல்ல தெரியல. சொல்கிறதுக்கும் அவருக்கு விருப்பம் இல்லைன்னு இல்லை, எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடியது, ஆனால் சொல்ல தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக வந்து அவர் நிறைய எடுக்கிறார். ஆனால் கடைசியாக வரும்பொழுது இந்த 5 படங்கள் தான் மிஞ்சும். ஒரு நாள் ஒரு நிறைய ஒரு பல மாதங்களுக்கு பிறகு இந்த எடுத்த 5 படங்கள் 5 படத்தெல்லாம் வச்சு ஒரு ஒரு சின்ன ஒரு அது சிஸ்டத்துலேயே ஒரு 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 இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதை பார்த்தேன். பார்த்தா ஒரு 50-60 படங்கள் அதுலேருந்து எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கார். எல்லாமே மறுபடியும் அதே போல் வயதான படங்கள் தான். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், அவர் எதுக்கு எடுத்துன்னு சொல்லலை, ஆனால் நானாக ஒரு ஒரு கற்பனை இல்லை, அதை யோசித்து அவருடைய வாழ்க்கையோட இணைச்சி நான் ஒரு விடையை கண்டுபிடிச்சி சொன்னேன். நீங்கள் எங்கேயோ உங்கள் அம்மாவை தேடிட்டு இருக்கீங்களோ, ஏன்னா அவர் சிறு வயதில் தன்னுடைய அம்மாவை இழந்தவர். உங்கள் அம்மாவனுடைய முகம் சாயல் உள்ள யாரோ ஒரு பெண்மணியை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் அதை சிரிச்சுக்கிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் ஒரு புதிர். நண்பர்களே, வாழ்க்கையில் இந்த மாதிரி பல புதிர்கள். நீங்கள் விடை நமக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அது விடை இல்லை. சரி, இது விடை இல்லைன்னா வேறு எது விடை அப்படின்னு தேடுவோம், அதுவும் விடை இல்லை. ஆனால் நிறைய விடைகள் சொல்லலாம். அப்படி ஒரு நிறைய விடைகள் சொல்லக்கூடிய ஒரு புதிர் தான் அது தெரிஞ்சது. தேவதச்சனுடைய ஒரு வரி இருக்கு, காற்றில் அலைக்கழியும் வண்ணத்து பூச்சிகள் தன் காலிலே காட்டை சுமந்து கொண்டு பறக்கின்றன அப்படின்னு ஒரு வரி உண்டு. வாழ்க்கை கூட மனிதர்கள் தன்னுடைய காலில் தன்னுடைய வாழ்க்கை முழுதும் புதிர்களை சுமந்து கொண்டு செல்கிறவர்களாகத்தான் வாழ்க்கை அமைச்சிருக்கு. மனிதர்களுடைய பின்னால புதிர்கள், நிறைய புதிர்கள் அடங்கி இருக்கின்றன. விடை தெரியாத ஒரு புதிர்கள். இது இன்னைக்கு நேற்று இல்லை, அந்த சங்க காலத்திலிருந்தே வாழ்ந்த வாழ்க்கையில் புதிர்கள் வாழ்க்கையும் இணைஞ்சி தான் வந்திருக்கு. நற்றிணையில் வந்து பாலைத்திணையில் ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாலைத்திணையில் பாட்டில் ஒரு ஒரு அது ஒரு நீண்ட பாட்டு, ஒரு 20 வரி பாட்டு. அந்த பாட்டு அவன் தொழில் நிமித்தமாக தலைவன் வந்து வெளியில் போயிடுறான். அவன் வெளியில் போனான்னு நினச்சி தலைவி வருத்தம் கொள்கிறாள். அவள் சொல்லி புலம்புகிற மாதிரியான ஒரு பாட்டு. அந்த பாட்டு, முதிர்ந்தோர் இளமை அழிந்தும் எய்தார் வாழ்நாள் வகை அளவு அறிஞரும் இல்லை அப்படின்னு தொடங்குது. அது ரொம்ப சிம்பிளானது தான். இந்த வயசு போச்சுன்னா திரும்ப வராது இவனுக்கு தெரியாதா? இன்று இளமை இப்போ தான் இருக்கும், நாளைக்கு அது இளமை நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. கழிய கழிய அது முதுமையை நோக்கி நாம் போவோம் அப்படின்னு தெரியாதா? அப்புறம் இத்தனை நாள் தான் வாழ்வோம் அப்படின்னு யாருக்கும் கேரண்டி கார்டு கிடையாது. வாழ்நாள் யாருமே இவ்வளவு குறித்த காலம் வாழ்வோம்னு சொல்லும் தெரியாது. இது ஏன் தெரியாமல் இவன் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த தலைவி மனம் துயரம் கொள்வதாக ஒரு இந்த புதிரை தான் நற்றிணையில் அந்த பாலைத்திணையில் சொல்கிறாங்க. வாழ்க்கை புதிராக நிறைந்தது என்பது தான் அந்த தலைவி தன்னுடைய அனுபவத்தின் வழியாக சொல்லக்கூடிய சொற்கள். அது இன்னை வரைக்கும் அது தொடர்கிறது, அது இன்னும் நாளைக்கும் தொடரக்கூடிய ஒரு பெரிய உண்மை. இது இவ்வளவு நான் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த புதிர் நிறைந்த வாழ்க்கையில் இவர் சந்தித்த புதிர்களைத்தான் தன்னுடைய கதைகளாக விட்டல் ராவ் படைத்திருக்கிறார். அவருடைய கதைகளில் காண கிடைப்பதெல்லாம் பெரிய புதிரான தருணங்களினுடைய சித்திரங்கள். இந்த உரைக்கு நான் ஒரு தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் புதிர் தருணங்களின் சித்திரங்கள் அப்படின்னு தான் நான் ஒரு தலைப்பு வைப்பேன். புதிர் கேள்விக்கு ஒரு பதில் இருக்கும், ஆனால் புதிருக்கு ஒரு பதில் இல்லை, பல பதில்கள் உண்டு. அந்த பதில் எது சரின்னு நமக்கு தெரியாது. அதுதான் புதிர் தருணங்கள். ஒரு தொடக்க காலத்தில் ஒரு கதை உண்டு, அவளுக்கும் அவனுக்கும் இடையே அப்படின்னு ஒரு கதை. ஒரு சின்ன வயசு அனுபவத்தை மையமாக கொண்ட ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரே ஒரு இளைஞன் இருக்கான். அவன் மட்டும்தான் படித்தவன் அந்த ஊர்லேயே, வேறு யாருக்கும் படிப்பறிவு இல்லை, எழுத்தறிவு இல்லை. அந்த ஊரில் யாருக்காவது கடுதாசி எழுதணும்னா அவங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க, அவன் தான் எழுதி கொடுப்பான். அப்படிப்பட்ட பையன் அதே ஊரில் இன்னும் வேறு 2-3 தெரு தள்ளி ஒரு பொண்ணு இருக்குது. ஒரு சின்ன வயசு பொண்ணு, கல்யாணம் பண்ணி அவன் வீட்டுக்காரன் இருக்கான். அவன் வீட்டுக்காரன் அபுதாபிக்கு போயிடுறான். இவளுக்கு ஒரு குழந்தை மட்டும் இருக்குது. அவன் தச்சு வேலை செய்கிறவன். அபுதாபியில் இருக்கிற கணவன் அபுதாபிக்கு போன பிறகு கடிதம் போடலை. அவன் ஏன் கடிதம் போடலைன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் அந்த அம்மா அவங்ககிட்டேருந்து கடிதம் வரல, ஆனால் அவனுக்கு திரும்ப இவங்க கடிதம் எழுதணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்கிட்ட வந்து கடிதம் எழுதி கொடுக்கணும்னு கேட்கணும். அதனுடைய கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அந்த அம்மா அந்த பையனை போய் கடிதம் எழுதுறதுக்காக வேணும்னு அவன் போகிறான். அந்த பையன் இல்லை, அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி வந்துன்னா கொஞ்சம் வீட்டு பக்கம் அனுப்புங்க, ஒரு கடிதாசு எழுதணும் அப்படின்ட்டு. அப்புறம் தம்பி வராரு, அவர் கடிதம் எழுத போகிறாரு, கடிதம் எழுதி அனுப்புகிறாரு. ஆனால் ஆள் வரல, பதிலும் வரல. ஒரு மாதம் கழியுது, திரும்ப அந்த பொண்ணு இங்கே வந்து கேட்குது, திரும்ப போய் கடிதம் எழுதுறாரு. ஆனால் ஒரு மாதம் போகுது, மறுபடியும் வரல. இப்படி மாதங்கள் உருளுதே தவிர கடிதம் ஒன்றும் வரல, கடிதமும் வரல, ஒரு பதிலும் வரமாட்டேங்குது. ஆனால் இதுக்கு இடையில இந்த அம்மா அவன் தச்சு வேலை பண்ணான் இல்லையா, அவன் கூட வேலை தச்சராக வேலை செஞ்ச மற்ற தொழிலாளர்கள் யாரும் அவன் வீட்டுக்குள்ளே சேர்க்கலை அந்த அம்மா. ஆனால் இந்த பையன் மட்டும் அந்த வீட்டுக்கு போய் போய் வர்றதை பார்த்துட்டு அந்த ஊரில் இருக்கிற தச்சு தொழிலாளர்களோ இல்லை வந்து நண்பர்களோ இவனை வந்து கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. தனியாக இருக்கிற ஒரு பொண்ணோட வீட்டுக்கு இவன் போய் போய் வரான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரித்து கிண்டலாக சிரித்து பேசி எல்லாம் செய்கிறாங்க. அப்போ அவனுக்கு எரிச்சலாக இருக்குது, இந்த அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனால் அந்த ஊர்லேயே படிக்க தெரிஞ்சவன் ஒருத்தன் தான், அவன் தான் எழுதி கொடுக்கணும், வேறு யாரும் எழுத முடியாது. அதனால் அவன் அன்னைக்கு மறுபடியும் இதே போல் ஒரு செய்தி வருது. அவன் வீட்டுக்கு போகிறான். அந்த அம்மா ஏன் என்ன எழுதுன்னு சொல்லு அப்படின்ன உடனே அந்த அம்மா ஒரு நீளமாக ஏதோ சொல்லுது. நீளமாக சொன்ன உடனே அவன் யோசித்து பார்த்துட்டு கிடு கிடு கிடுன்னு எழுதுறான். அவன் என்ன எழுதுறான், அந்த அம்மா சொன்னதை எழுதலை, இவனா என்னமோ எழுதுறான்.
அந்த கடுதாசி இவனே மடித்து போட்டு நீயே போட்டு போப்பா அப்படின்னு சொல்லுது. இது போட்டு போகிறான். என்ன ஆகுது, ஒரு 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 20 நாளைக்குள்ள அந்த வீட்டுக்காரனே வந்துடுறான் அபுதாபிலேருந்து. அதையும் அந்த அம்மா அந்த செய்தியை சொல்கிறதுக்கு மறுபடியும் அந்த அம்மா வீட்டுக்கு வந்து, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாருங்க, கடுதாசி போட்டது தம்பிக்கு வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் கொண்டாந்துருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து இவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அம்மா இந்த பையன் வந்தோடனே, ஏ அந்த அபுதாபிக்காரன் வந்துட்டானாண்டா, உனக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாம் வாங்கியிருக்கானா, போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இதுதான் கதை. ஆனால் இவன் என்ன எழுதுனான் அந்த கடுதாசியில்? இவ்வளவு காலமும் அந்த மனைவி சொன்னதையே எழுதிட்டு இருந்த ஒரு ஆள், ஒரு இளைஞன் என்ன எழுதியிருப்பான் அது சொல்லலை கதையில். அந்த கதையினுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா அதுதான், அந்த மௌனம். என்ன எழுதுனா, எது அவனை வர தூண்டுச்சு இல்லை, அது யாருக்கும் தெரியாது. அதுதான் புதிர். அந்த புதிராக விடக்கூடிய தருணங்கள் இருக்குல்ல, அதுதான் ஒரு ஒரு சம்பவத்தை கதையாக மாற்றுகிறது. அவர் இந்த வார்த்தையை அவன் எழுதுனான்னு சொல்லியிருந்தா அது கதை கிடையாது. அந்த சம்பவம் அப்படியே ஒரு ஞாபகமாக தான் இருக்கும். ஆனால் அவன் என்ன எழுதியிருப்பாங்கிறத ஒரு மௌனத்தால் கடந்து போய், ஆனால் அவன் வந்துட்டான், என்ன எழுதுனான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு புதிரோட விடும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு சிறுகதையாக மாறி போகுது. அதுபோல் இன்னொரு கதை, நேதாஜி உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையில் ஒரு இளைஞர் ஒரு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி சம்பாதிச்சு சேர்த்து வச்சு ஒரு வீடை கட்டுறார். வீடு கட்டும்போதே அந்த வீட்டுக்கு இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறதுக்காக கூட ஒரு போர்ஷனை சேர்த்து கட்டி வாடகைக்கு விடுறாரு. அந்த வாடகைக்கு ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வந்து கொடுத்தன வரார். அவர் அதை கொடுத்தன வச்சாச்சு. அவரு பயங்கரமான ஒரு சிரித்து சிரித்து பேசக்கூடிய ஒரு ஆள். சரி, வாடகை வந்தால் போதும், வாடகை வரணும், நம்ம லோன் அடைக்கணும், அதனால் விட்டாச்சு. அவர் வாயை தெரிஞ்சால் போதும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள். அதுவும் நேதாஜி பற்றி பேசிக்கிட்டே இருக்கார். நேதாஜி உயிரோடு இருக்கிறாருன்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்க போகிறோம்பா, நான் சந்தா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் 2 மாதத்தில் பத்திரிக்கை வந்துடும், நீ தான் முதல் சந்தா கொடுக்கணும்னு அந்த ஓனர்கிட்டயே சந்தா வாங்குறாரு. இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் சந்தா வசூலிக்கிறார். ஆனால் பத்திரிக்கை வரல, வாடகையும் வரல. சரி, இவர் பேசி நல்லபடியாக பேசிட்டு இருக்கிற, முறைச்சி பேசினாருன்னா வலிச்சு கேட்கலாம். ஆனால் நல்லா சிரித்து பேசுகிறவர்கிட்ட போய் நீங்கள் அடுத்த மாதம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது இவர் சரிங்க கொடுங்க அடுத்த மாதம்ன்றார். ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, 4 மாதமாக வாடகை பணம் வரல. கேட்கும் போதெல்லாம் அதோ கொண்டு வந்துடுறாங்க, பத்திரிகை வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறார். திடீர்னு அவங்க பொண்ணை காணாம். அது நல்லா வளர்ந்துருந்த பொண்ணு அந்த வீட்டில் காணாம். பொண்ணு எங்கே அப்படின்னா, நேதாஜியுடைய கையெழுத்து பிரதிகள்லாம் அங்கே ஆவண காப்பகத்தில் வச்சுருக்காங்க, அதை பார்த்து பிரதி எடுக்கிறதுக்காக பொண்ணு இதுக்கு கல்கத்தா போயிருக்கா அப்படின்னு ஒரு சொல்கிறார். அதையும் அவர் நம்புகிறார். ஆனால் பக்க தெருவில் சொல்கிறாங்க, இல்லைப்பா அது ஏதோ ஒரு அந்த பொண்ணு யாரு கூடயோ ஒரு லவ் இருக்குது, அந்த லவ்வரோட போயிடுச்சு அது அப்படின்னு. ஆனால் அதை உறுதிப்படுத்திக்க முடியல. இவர் சொல்கிறது தான் சரி, ஏதோ கல்கத்தாவுக்கு நேதாஜி பத்திரிகை வேறு நடத்துகிறேன்னு போகிறாரு, சில பத்திரிகைக்காக போயிருக்காரு அப்படின்னு அந்த பொண்ணு அவர் நினச்சிக்கிறார். அப்புறமும் 2 மாதம் போகுது, பணமும் வரல, வாடகையும் வரல, எதுவும் வரல. அவருக்கு 6 மாதம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, வாடகை இல்லாமல் இப்படி வச்சுருக்க முடியும்? ஐயா நீங்கள் வாடகை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வீட்டை காலி பண்ணிவிடுங்க அப்படிங்கிறார். அவ்வளோதானே, கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு இவர் எங்கேயோ ஒரு வேகமாக போய் சென்னையிலே இன்னொரு இடத்துல வீடை பார்த்து வீட்டை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு அட்ரஸை கொடுக்குறாரு. நான் அங்கே தான் போகிறேன், நான் 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வாடகையை திருப்பி கொடுத்துட்றேன், வேணும்னா நீங்கள் வந்து என்னுடைய ரெஃப்ரிஜிரேட்டரை உங்கள் வீட்டில் விட்டுட்டு போகிறேன், நீங்கள் அந்த வாடகையை நான் கொடுத்துட்டு இந்த ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போகிறேங்க, கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாரு. சரி சார் சொன்னால் நம்ம தானே வேணும், இவர் ஃப்ரிட்ஜை வாங்கி உள்ளே வச்சுட்டு சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பிடுறாரு. அவர் போயிடுறாரு. ஒரு 2 மாதம் ஆச்சு, ஆள் வரல. என்னப்பா 2 மாதம் ஆச்சு, கூட ஒரு மாதம் ஆகுது, நேரம் வரல. சரி இவர் அந்த கொடுத்த அட்ரஸை வச்சு அந்த சென்னையில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துக்கு அந்த இடத்துக்கு போய், என்னங்க அவர் இருக்காரான்னா, இல்லைங்க அவருங்க வாடகை கொடுக்கலைங்க, அதனால் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டார், ஏதோ பாண்டிச்சேரி பக்கம் போயிட்டாருங்க அப்படிங்கிறாங்க. பாண்டிச்சேரியில் எங்கே போய் தேடுறது, அட்ரஸ் இல்லை, எங்கேயோ போயிடுறாரு. இவரு என்னடா இப்படி நாம ஒரு டம்மி பீஸாக இருக்கிறோமேன்ட்டு நினச்சிக்கிட்ட வீட்டுக்கு வந்து சரி ஏதோ ஃப்ரிட்ஜையாவது விட்டுட்டு போனா அந்த மனுஷன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாரு. உள்ள கம்ப்ரஸர் இல்லை. கம்ப்ரஸர் இல்லாத ஃப்ரிட்ஜை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இப்போ இதுதான் கதை. நேதாஜி உயிரோடு இருக்கிறார். அவ்வளோ சிரிச்சு சிரிச்சு பேசுகிற மனுஷன் ஏன் ஏமாத்தினாரு? யாருக்காவது பதில் தெரியுமா? இல்லை அப்படி ஏமாத்துறவர்கிட்ட ஒரு மாதம் ஏமாறலாம், 2 மாதம் ஏமாறலாம், 6 மாதம் ஒருத்தர் தொடர்ந்து ஏமாந்துருப்பாரா? இதுக்கெல்லாம் ஒன்றும் விடையே கிடையாது. இது எவ்வளவு பெரிய ஒரு புதிர். இந்த புதிருக்கு நீங்கள் யாராவது ஒரு விடை சொல்ல முடியுமா? அந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்கிறாரு? ஒரு வளர்ந்த பொண்ணு, கல்யாண வயசு வரைக்கும் ஒரு பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிறவர், இவ்வளோ அழகாக தேனொழுக பேசக்கூடிய ஒரு ஆள், எப்படி அது அவருக்கு ஏமாத்துறதுக்கு மனசு வருது? ஒருத்தங்களுக்கு காசு கொடுக்கணுமே, நம்ம வாடகைக்கு இருக்கிறோமே, வாடகை கொடுக்கணும்னு அவருக்கு தோணாதா? இல்லை வாடகை கொடுக்காம இருக்கிறோமேங்கிற குற்ற உணர்ச்சி வராதா? இந்த புதிருக்கெல்லாம் யாருக்கிட்டையாவது விடை இருக்கா? யாருக்கிட்டையும் விடை கிடையாது. அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு புதிர். அந்த புதிரோட ஒரு தருணம் தான் அந்த கதை. இன்னொரு கதை பன்றின்னு ஒரு கதை. ரொம்ப சிறப்பான கதைகளில் அவர் ஒரு 200 சிறுகதைகள் கிட்டத்தட்ட எழுதியிருப்பார். 200 சிறுகதைகளில் ஏன்னா இப்போ அவருடைய ஒட்டுமொத்த கதைகளுடைய ஒரு தொகுப்பு வரப்போகுது. இந்த ஆக்சுவலாக இது வேலையெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிருந்தால் நேரம் வந்திருக்கணும். வேலையெல்லாம் கொஞ்சம் அது இந்த வேலைகள் சுணக்கமானதுனால வரலை. அது வரப்போகுது, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும். அதுக்காக வேண்டி நான் அந்த 200 கதையை நான் படித்தேன். அப்போ தான் இதை கண்டுபிடிச்சேன் நான் இதை. அதை ஒட்டி அந்த பன்றிங்கிற கதை அவருடைய சிறப்பான ஒரு 25 கதை இருக்குது. அந்த 25 கதைகளில் அந்த ஒரு கதை நிச்சயமாக சொல்லுவோம். ஒரு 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 வீடு வாடகைக்கு ஒரு கப்பல் வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய சாக்கடை ஓடுது. அந்த சாக்கடையை வந்து ஒரு எப்போ பாரு பன்றிகள் சத்தம். அந்த பன்றிகள் அப்படியே நீங்கள் சின்ன பிள்ளைங்க நீச்சல் அடிக்கிற மாதிரி அந்த பன்றிகள் அங்கே நீச்சல் அடிச்சிட்டே இருக்கும். அந்த சத்தத்தை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இவருக்கு இருக்கிற சம்பளத்துக்கு வாடகைக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். அதனால் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கார். பொழுதுபோக்கு என்னென்னா அந்த பன்றிகளை வேடிக்கை பார்க்குறதையே ஒரு பொழுதுபோக்காக வச்சுட்டா நமக்கு ஒன்றும் அது பெரிய துன்பம் இருக்காது. அப்போ அதில் ஒரு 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 பெரிய ஒரு டெலிவரிக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு பன்றி அந்த இதில் இருக்குது. முக்கியமாக அந்த பன்றி ஒரு நாளைக்கு ஒரு 8 குட்டி போடுது. ஒரு நாள் ஒரே சத்தம், கிச் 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 கிச்சின்னு பயங்கர சத்தம். பார்த்தா அந்த பன்றி 8 குட்டி போட்டிருக்குது. அந்த 8 குட்டியும் அந்த தாய் பன்றி மேலே கவிஞ்சி எல்லாம் பால் குடிச்சிட்ருக்கு. அதை பார்க்குறாரு. எண்ணி பார்த்தா 8 குட்டி இருக்குது. அப்போ இது தினம் ஒரு பொழுதுபோக்காயிடுது. காலையில் வந்தோடனே போய் எல்லாம் 8 சரியாக இருக்கா, 8 குட்டி இருக்கான்னு பார்க்குறதே ஒரு விளையாட்டு. அப்போ 8 சரியாக இருக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அதில் 3 பன்றி இறந்து போகுது. அது திடீர்னு அது சரியாக அதுக்கு ஊட்டம் இல்லை. ஊட்டம் இல்லாததுனால அந்த 3 பன்றிகள் இறந்து போகுது. அதுக்காக மட்டும் இல்லை, அந்த அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாய் அதை வந்து இங்கே பன்றி இருக்கிறத மோப்பம் பிடிச்சி இங்கே வந்து அதை அடித்து போடுது. செத்து போகுது இந்த 3 பன்றிகள். அப்போ மிச்சம் எத்தனை இருக்குது? 5 இருக்குது. 5 பன்றிகள் குடிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இதில் 4 பன்றி மட்டும் நல்லா ஊட்டமாக பால் குடிக்குது. ஒரு பன்றி வந்து சரியாக பால் குடிக்கிறது இல்லை. அது ஒரு மாதிரி சோர்ந்து போய் ஒரு சோப்பலாங்கி குட்டி மாதிரி இருக்குது. அது அதனால் மெலிஞ்சு போகுது. அப்போ இந்த தாய் பன்றி பார்க்குது, இது ஒழுங்காக குடிக்கவும் மாட்டேங்குது, இல்லை இது இந்த பன்றி வேணான்ட்டு அதே கடித்து சாப்பிடுது. கடித்து அதை கொன்னுடுது. அந்த தாய் பன்றியே அந்த இது not fit for living அப்படின்னு அதுவே ஒரு முடிவு பண்ணி அதை அந்த பன்றி அந்த தாய் குட்டியை அடிச்சிடுது. மிச்சம் 4 பன்றி குட்டி இருக்குது. அப்போ அந்த நேரம் வேறு எங்கேருந்தோ ஒரு குட்டி வருது. அது எங்கேயோ பிறந்த ஒரு குட்டி. அந்த குட்டி இங்கே வந்து ஒரு தாய் பன்றி இருக்குங்கிற எண்ணம் தேடி வந்து இந்த தாய்கிட்ட குட்டி அந்த பால் அது குடிக்குது.
தாய்க்கு ஒரு அப்ஜெக்ஷன் இல்லை. ஆனால் குட்டிகளுக்குள்ள இது நம்ம குட்டி இல்லை, இது வேற ஒரு குட்டி இங்கே வந்து குடிக்குதுன்னு அந்த குட்டிகள்லாம் சேர்ந்து அந்த குட்டியை பால் குடிக்க விட மாட்டேங்குது. ஆனால் தாய்க்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, யாரும் வேணா குடிச்சுக்குங்க அப்படின்ட்டு அமைதியாக இருக்குது. அந்த குட்டி நல்லா குடிச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பன்றிக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வேற எங்கேயோ இருக்கிறான். இங்கே அது டெலிவரிக்கு விட்டுட்டு அவன் வேற எங்கேயோ இருந்துட்டு அதை டெய்லி வந்து இதை கவுண்ட் பண்ணிட்டு போகிறான், எப்படி இருக்குது எதா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு. அவன் வந்து இது நம்முடைய பன்றிக்கிட்ட போய் இன்னொரு பன்றிக்கு பிறந்த குட்டி வந்து இங்கே பால் குடிக்குதுன்ட்டு அவனுக்கு அதை தாங்க முடியல. பொறாமையில் அவன் வந்து அந்த பன்றியோட காதை பிடிச்சி அறுத்துடுறான் கத்தியால். அந்த அறுத்துட்டு அவன் ஓடி போவான். அந்த பன்றி வலி தாங்காமல் அந்த இடத்துலேருந்து ஓடி போகுது. அதுக்கப்புறம் அந்த பன்றி திரும்பி வரல. அந்த 4 பன்றி மட்டும்தான் அதுக்கிட்ட நிம்மதியாக பால் குடிச்சிட்டு இருக்குது. இதுதான் அதை நடத்த சொல்கிற கதை. ஒரு பன்றி அது தான் ஈன்ற குட்டிகளை தவிர இன்னொரு குட்டிக்கும் கூட பால் கொடுக்க தயாராக இருக்கிற மனசுள்ள ஒரு தாய் பன்றி ஒரு குட்டி பாலை குடிக்கலைங்கிறத கொல்லக்கூட தயங்காத ஒரு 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 தாய்மையுடைய ஒரு பன்றி இருக்கும்போது அவ்வளவு கருணையோடும் அவ்வளோ அன்போடும் ஒரு பன்றி இருக்கும் பொழுது ஒரு மனுஷனால் ஏன் ஒரு அன்போடும் கருணையோடும் இருக்க முடியல? ஒரு பன்றியை ஒரு கத்தி எடுத்து காத இருக்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன ஒரு ஒரு வேகம் வந்திருக்கும்? புரியல. ஒரு பன்றிக்கிட்ட இருக்கக்கூடிய கருணை கூட ஒரு மனுஷங்கிட்ட இல்லைன்னா என்னங்க? அவன் மனுஷனாக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஆனால் அதை சொல்ல முடியுமா? நம்ம யாரும் அவனை போய் சொல்லி தடுக்க முடியாது. சொல்லக்கூடிய நிலைமையிலையும் நாம் கிடையாது. ஆனால் வாழ்க்கை நம்மளை அப்படி தான் வச்சிருக்கு. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு புதிர். இப்படி இது நிறைய கதைகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு புதிர் தருணங்களை தொடர்ச்சியாக ஒரு ஒரு எழுத்தாளர் அதை தொடர்ந்து அதை அவர் திட்டம் போட்டெல்லாம் செய்யலை. அவரை மீறி அவருடைய இயல்பாக அவருடைய படைப்பு மனம் அந்த மாதிரியான தருணங்களை அதனுடைய கதைகளில் அவர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி அதை நமக்கு காட்சிப்படுத்துகிறார். ஆனால் ஒன்று, இந்த புதிரான தருணங்களை அவர் தேர்ந்தெடுத்து தொகுக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு கலையாகவே அவரிடம் படிந்திருக்கிறது. ஆனால் ஒரு புதிர்களை முன்வைக்கிறதுங்கிறது பதிலை தேடி அல்ல. இதுக்கு என்ன பதில்னு நம்மளை அவர் கேட்கல. இல்லை இதுக்கு இதுதான் பதில் அவரும் சொல்லலை. அந்த புதிர்களை நமக்கு முன்னால் வைக்கிறதுக்கான காரணம் அதுக்கான விடையை கண்டுபிடிங்கன்னு நம்மகிட்ட கேட்கறதுக்கோ இல்லை இதுதான் விடை பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கோ அல்ல. வாழ்க்கை என்பது இப்படிப்பட்ட ஏராளமான புதிர்களால் ஆன ஒரு தொகுப்பு அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான்.
நற்றிணையோட தலைவி ஆரம்பத்தில் சொன்ன இல்லையா, இந்த புதிர் ஏன் அவனுக்கு புரியல, தலைவனுக்கு வயசு போனால் நாளைக்கு நிற்காதுன்னு அவனுக்கு ஏன் தெரியலன்னு தலைவி கேட்டால் இல்லை, வண்ணத்து பூச்சி தன்னுடைய காலடியில் எப்பவுமே ஒரு காட்டை சுமந்து கொண்டே போகிறது அப்படின்னு சொல்கிற ஒரு கவிஞனுடைய குரல் போல வாழ்க்கை எப்பவுமே புதிராகத்தான் இருக்கும். வாழ்க்கை என்பது இப்படி ஒரு புதிர்களாலான ஒரு தொகுப்பு அப்படிங்கிற ஒரு புரிதலை வாசிக்கிறவங்க அடையணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு நோக்கம். கடைசியாக ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு இடத்துல ஒரு இந்த தங்க நகைகள் செய்யக்கூடிய ஒரு தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு ஆள், அவங்க தெரு வழியாக ஓடி வரக்கூடிய ஒரு சாக்கடையில் தங்க துகள்கள், ஏன்னா அவங்க வேலை செய்கிறாங்க, உருக்குறாங்க, உருக்கும் பொழுது தங்கம் உருகி அது வெளியில் சாக்கடையில் வரும். அது கலந்து வரக்கூடிய அந்த துகளை சேகரிக்கிறதுக்காக அந்த அந்த தெரு வழியாக ஓடி கடைசியாக அந்த அவுட்லெட் ஆகக்கூடிய ஒரு பாயிண்டில் ஒரு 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 புருஷனும் மனைவியும் சல்லடை வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த தங்கம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த தண்ணியை பிடிச்சி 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 சலிச்சு சலிச்சு வெறும் சேராவே இருக்குது, அதில் தங்க துகள்கள் கிடைக்காதா அப்படின்னு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. காலையிலேருந்து யார் யாரோ வராங்க, அந்த சாக்கடைக்கு மருந்தடிக்கிறவன் வரான், அந்த முனிசிபாலிட்டிக்கு அம்மா வந்து சாக்கடையால் வரவங்க எல்லாரையும் விளக்கிட்டு அவன் தொடர்ந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த சாக்கடையை அள்ளி அள்ளி சலிச்சு பார்த்துட்டே இருக்கான், அந்த தங்க துகள்கள் கிடைக்காதான்ட்டு. ஆனால் சாயங்காலம் வரைக்கும் அவனுக்கு ஒரு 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 துளி கூட பொண்ணு கூட கிடைக்கல. ஆனால் அவனுக்கு அதில் சலிப்பே இல்லை. சரி வாமே போகலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், காலைல வருவோம், காலைல கிடைக்கும் அப்படின்ட்டு அவன் அந்த ஊர் மொழியில் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்திட்டு எழுந்து கையை கழுவிட்டு அந்த சல்லடையை தூக்கிட்டு போகிறான். நண்பர்களே, தங்க துகளுக்காக நாள் முழுக்க அப்படி சல்லடையில் தண்ணியை எடுத்து சலிச்சு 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 பார்க்கக்கூடிய அந்த சலிக்காத மனம் கொண்ட ஒரு தொழிலாளி போல நம்முடைய அருமை நண்பரும் மூத்த எழுத்தாளருமான விட்டல் ராவ் இந்த வாழ்க்கையில் கடந்த 60 ஆண்டுகளமாக அனுபவங்களின் ஊடாக சலித்து சலித்து நமக்கு இந்த புதிர் தருணங்களை நம்முடைய கண் முன்னால் வைக்கிறார். அவருடைய ஒட்டுமொத்தமான கதை உலகம் என்பது இந்த புதிர் தருணங்களான சித்திரங்கள். வணக்கம், நன்றி.